ஏன் அழுவுற? இங்க பாரு, ஏன் அழுவுற? விஷயத்தை சொல்லிட்ட.
2000 ரூபாய் தொலைஞ்சு போச்சுங்க.
2000? உனக்கு எது?
டெபாசிட் கட்டுறதுக்காக அழகு கொடுத்தாரு.
அழகா? அழகுக்கு எது 2000 ரூபாய்?
எங்கடா போற? இவளையும் கூட்டிக்கிட்டு எங்கடா நீ போற? இவளை கிணத்துல புடிச்சு தள்ளுறதுக்கா, ரயில தலையை கொடுக்கறதுக்கா? எனக்கு எல்லாம் தெரியும்டா. டேய், நீ காசுக்கு ஆசைப்பட்டு வந்தாடே, அதைத்தாண்டா செய்த, அதைத்தான் செய்த. டேய், உன்னை நம்பி வந்த பொண்ணுடா, கழுத்தை நீட்டிட்டாடா. உன்னை பெத்த கடமைக்காக நான் இவளுக்கு சோறு போடுறேன்டா, சோறு போடுறேன். இந்த பாருடா, சத்தியமா சொல்றேன், இனிமே கண்டிப்பா என் முகத்துல நீ முழிக்கவே கூடாது. நீ என் மகனா? வாய் வா. நீ அழுகிற நம்ம தலையெழுத்தியா தலையெழுத்து. இந்த பாரியா, இனிமே அந்த பையன் அந்த வீட்டு வாசப்படி மிதிக்கவே கூடாது. போடி உள்ள போ.
பார்வதி, பாபுக்கு ஜுரமாமே. டெய்லர் வந்து சொல்லிதான் எனக்கு விவரமே தெரியும். கையில காசு இல்லைன்னா எனக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்க கூடாதா? இந்தா, சீக்கிரமா டாக்டர் கொண்டு போய் ஏற்பாடு பண்ணு. இந்த வீட்டுக்கு வர்றது போறதை பத்தி இந்த நேரத்துல யாரும் யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். முதல்ல பையனோட உயிரை காப்பாத்துறதுக்கு பாருங்க. வாய்க்க பார்வதி. பார் சரோஜா, உன் வயசுக்கு நான் உன்கிட்ட பேசக்கூடாத விஷயத்தெல்லாம் பேச வைக்காது. பேசாம பணத்தை வாங்கிக்க.
நீங்க போகலாம்.
உன் பிடிவாதத்தினால அநியாயமா ஒரு உயிர் துடிச்சுக்கிட்டு இருக்கு. அதை ஞாபகத்துல வச்சுக்க.
நீங்க போகலாம்னு அப்பவே சொல்லிட்டேன்.
இப்ப நான் மௌனமா போறேன். ஆனா மறுபடியும் நீங்களே என்ன கூப்பிட வேண்டி வரும். அப்ப நான் பேசுவேன். அன்னைக்கு நீங்கெல்லாம் மௌனமா இருக்க வேண்டி வரும். வர்றேன்.
பாபு, பாபு இங்க பாருப்பா. பாபு, பாபு இங்க பாருப்பா. அக்காவை பாருப்பா. எனக்கு பயமா இருக்குக்கா. அவர் நிச்சயம் பணத்தோட வந்துருவாரு. வந்து நம்ம டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போவோம்.
என்னடா
எல்லாரும் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க.
என்னடா, யார் அழுகிறது? எதுக்காக அழுகுறாங்க?
இந்த ஏத்து வீட்டு பார்வதி அம்மா இல்ல, அந்த அம்மா பையன் செகப்பா பாபு பாபுன்னு ஒருத்தன் ஓடி வருவானே, அவன் நேத்து போயிட்டான்.
ஆமா, போயிட்டானா? எவ்வளவு பணத்தை தூக்கிட்டு போனா?
யோ, செத்து போயிட்டான்.
செத்து போயிட்டானா? என்னடா சொல்ற?
என்னத்தேன்னு சொல்றது, புருஷன் போன நாள்ல இருந்து அந்த ஜவுளி கடைக்காரன் தயவுல தான் காலத்தை ஓட்டிட்டு இருந்தாங்க. இப்ப அவனும் கையை விரிச்சிட்டான். பாவம் அந்த பையன் பட்டினி கிடந்தே போய் சேர்ந்துட்டான்.
ஆமா, இந்த நாய்க்கர் பையன் ஒருத்தன் இங்கே வந்து படுத்து கிடப்பானே, அவன் எப்படி இன்னமும் இங்கதான் இருக்கானா?
எங்க சனீஸ்வர நாட்டை இன்னும் ஓட்டிக்கிட்டு தான் திருறான். நான் நினைக்கிறேன் அவன் வந்த நேரமோ என்னமோ தான் இந்த குடும்பத்தை இந்த ஆட்டம் ஆட்டுது.
தங்கச்சி என்னன்னு தெரியல, அம்மா உள்ள கூட்டு போறாங்க, போய் பார்த்துட்டு வா.
அம்மா, தங்கச்சிக்கு என்னம்மா?
கல்யாணமும் கருமாதியும் நம்ம வீட்டுல ஒரே நேரத்துல நடக்குது.
சும்மா எத்தனை தரம் பேசினாலும் அதே தான் திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கணும். நானும் பிள்ளை குட்டிக்காரன் தான், நாலு கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சவன் தான். அதான் போனா போதுன்னு இந்த 5-6 மாசமா பொறுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு அளவு இல்லையா?
தயவு செஞ்சு இந்த ஒரே ஒரு தடவை மட்டும்.
அதெல்லாம் வேண்டாமா. நேத்தே வேற ஒரு ஆளுக்கு வாடகைக்கு பேசி அட்வான்ஸ் ஆயிட்டேன். நாளை சாயங்காலத்துக்குள்ள இடத்த காலி பண்ணிக்கங்க. அப்பதான் எனக்கும் மரியாதை, உங்களுக்கும் மரியாதை. வர்றேன்.
அக்காவுக்கும் அம்மாவுக்கும் போய் கொடுறா.
அம்மா சாப்பிடுங்கம்மா. அக்கா சாப்பிடுக்கா.
ரொட்டி வாங்க உனக்கு எதிரா காசு?
சைக்கிள் கடையில காலையிலேருந்து காத்தடிச்சேன், காசு கொடுத்தாங்க, அதில் வாங்கினேன். சாப்பிடுக்கா. இந்தா கொஞ்சமாவது சாப்பிடுங்கம்மா. அம்மா சாப்பிடுங்கம்மா.
வேண்டாப்பா, நீ சாப்பிடு.
யாருமே சாப்பிட மாட்டேன்றீங்க, நான் மட்டும் எப்படிம்மா சாப்பிடுறது? சாப்பிடுங்கம்மா. அம்மா சாப்பிடுங்க. அம்மா.
டேய் இங்க வாடா, இங்க வாடா. ஏதுடா ரொட்டி? ஏதுடா ரொட்டி?
காசு கொடுத்து வாங்கினேன்.
நிஜமா காசு கொடுத்தா வாங்கினியா? சைக்கிள் கடையில இல்ல. என்னடா முழிக்கிற? உன்ன எப்படி இருப்ப? ராஸ்கல், உன் மூணு பக்கம் முழிக்கிற. திருடுவியா? திருடுவியா? திருடுவியா?
யோ பெரிய வினாட்டு என்ன அடிக்கிறியே? நான் இத்தனோடு பையன், வீட்டுல எல்லாரும் பசியோடு இருக்காங்கன்னு நான் திருடியாவது கொண்டு வந்தேன்ல. நீ தாச்சோட ஆம்பளை என்னையா பண்ணின?
பாவி, டேய், ஏண்டா அவர் பார்த்து ஒரு கேள்வி கேட்ட? உனக்கு என்ன திமிரு? அவர் யாரு நினைச்ச? அவர் என்ன
போதும், நிறுத்தடி.
அவ என்ன கேள்வி கேட்டா பாத்தியாமா?
அவன் கேட்டது நியாயமான கேள்விதான்.
என்னம்மா இது, நீ இப்படி பொறுப்பு இல்லாம பேசுற?
பொறுப்பில்லாம பேசல, பொறுக்க முடியாம பேசுற. அவன் திருடினது தப்புதான். ஆனா ஏன் திருடினா, யாருக்காக திருடினான்னு யோசிச்சு பாரு.
ஏண்டி பேசாம இருக்க? பதில் சொல்லு.
பசியில உன் புத்தி கூட மாறி போச்சு.
ஆமாண்டி, பசியில எல்லாமே மாறி போச்சு. உங்க அப்பா என்னை விட்டு ஓடி போனப்போ அம்மா பசிக்குதுன்னு நீங்க எல்லாம் அழாம இருந்திருந்தா நான் இன்னொரு புருஷனை தேடியே இருக்க மாட்டேன். கௌரவம் கௌரவம் இந்த குடும்பத்தை ஏத்துக்கிட்டேன். அன்னைக்கு என் புள்ள பசியால துடிச்சானே, அந்த பசிக்கு நீ சோறு போட்டிருந்தா அவன் செத்திருக்கவே மாட்டா. இவன் ஒருத்த பசிக்காக இன்னைக்கு இவன் திருடலடி, நம்ம எல்லாருடைய பசிக்காகவும் இவன் திருடி இருக்கா. இதுக்கெல்லாம் நான் அடி காரணம். சொல்லுடி, சொல்லு. டேய், நீ போய் ஜவுளி கடைக்கார வர சொல்லு.
அம்மா,
நீ எதுவும் பேசாதடி. இது வரைக்கும் நீ சொல்லி நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதுல என்ன ஆச்சு பாத்தியா? அதனால ஒரு பிள்ளை ஒரேடியா போயிட்டா, இன்னொருத்தன் திருடன் ஆயிட்டா. இனிமே நான் சொல்றதை நீ கேளு. உனக்கு கௌரவம் தான் முக்கியம்னா நீங்க ரெண்டு பேரும் தாராளமா இப்பவே இங்க இருந்து போகலாம். நான் எப்படியாவது இந்த ரெண்டு குழந்தைகளையும் காப்பாத்திக்கிறேன்.